Hello guys, welcome to RV Family Cartoon.
எப்பா, இந்த அண்ணாச்சியை தான் கடையில தேடிட்டு வந்தேன். இவர் இங்கேயே வந்துகிட்டு இருக்காரு. இவர்கிட்ட இப்பவே கேட்ட வேண்டியதுதான், சொல்லிட வேண்டியதுதான். அண்ணாச்சி அண்ணாச்சி, நீங்க இங்கேயே வந்துகிட்டு இருக்கியே, எங்க போயிட்டு வந்தீங்க? கடையில உங்களை தேடி தேடி அலசிக்கிட்டு கிடந்தேனே, நீங்க எங்க இவ்வளவு தூரம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, இந்த பொங்கலுக்கு ஏகப்பட்ட பேர் நிறைய துணிமணியை கொடுத்து என் உயிரை வாங்குறாவ. அதான் கடையில் இல்லை இருந்தா உயிரே நொங்கி நொங்கி நொங்கின்னு அது மாற்றுங்க இது மாற்றுங்கம்பாவ. அதான் வீட்டில் போய் பாதி துணியை தச்சு எடுத்துட்டு வரலான்னு போனேன். சரி, நீ இப்போ என்ன விஷயம்? நீயும் துணியை கொண்டு வந்திருக்கியா?
ஆமா அண்ணாச்சி, ஆமா, என் பொண்ணுக்கு சுடிதார் எடுக்கலான்னு மெட்டீரியல் எடுத்தேன். அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். கடையில வச்சிருக்கேன். 5 மீட்டர் எடுத்திருக்கேன்னா எங்க பொண்ணுக்கு கரெக்டா இருக்குமில்ல?
5 மீட்டரா? வளர்ற பிள்ளைல 5 மீட்டர் எப்படி பத்தும்? கூட 2 மீட்டர் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வந்திருக்கலாம்ல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதே துணியில அதே மெட்டீரியலில் கூட 2 மீட்டர் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வாங்க, அப்போனா தான் கரெக்டாக இருக்கும்.
என்னது 2 மீட்டர் எக்ஸ்ட்ரா எடுத்து வர சொல்றாரு? அவன் இருக்கிறது தம்மா தூண்டு. 5 வயசு பிள்ளைக்கு தச்சாப்புல தச்சாலும் 3 மீட்டர் தான் வரும். 2 மீட்டர் எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்கேன். இவர் என்ன 5 மீட்டருக்கு பத்தாது 7 மீட்டர் கேட்காரு. இது சரிப்பட்டு வராதே, அண்ணாச்சியை மாத்திருவோம். அந்த தாத்தா கடையில போய் தைக்க கொடுப்போம், அதுதான் கரெக்ட். சரிங்க அண்ணாச்சி, நான் அப்ப சரி கிளம்பட்டுமா? அங்க கடைக்கு போய் நான் துணி எடுத்துட்டு போறேன்.
சரி சரி, சீக்கிரம் போயிட்டு வரசா வாமா. ஏகப்பட்ட துணிமணி கிடக்குது, அப்புறம் பொங்கலுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது, அப்புறம் ஆடிக்கு தான் கொடுப்பேன் பார்த்துக்கோ.
உங்ககிட்ட துணியை கொடுக்கறது ஒண்ணுதான், ஆடி மாசம் ஆத்திர துணியை போறதும் ஒண்ணுதான். உங்ககிட்ட கொடுக்கவே மாட்டேன்,
சரி, எனக்கு நிறைய வேலை கிடக்கு, சீக்கிரமா வாங்க, வரேன்.
வரவே மாட்டேன். வேற கடைக்கு போவோம். என்னம்மா தனியா புலம்பிக்கிட்டு இருக்க, என்ன விஷயம்? அதை ஏன் கேக்குறீங்க? என் பிள்ளைக்கு ஆசாசியா ஒரு மெட்டீரியல், அதுவும் பட்டு காட்டன்ல ஒரு சுடிதார் மெட்டீரியல் எடுத்தேன். பார்த்துக்கோங்க, நல்ல தக்க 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 தக்கன்னு மின்ற மாதிரி அவ்வளோ நல்ல கலர் மெட்டீரியல். அது கிடைக்கவே கிடைக்காது. இந்த எடுபட்ட பய உள்ள அண்ணாச்சி இருக்காரே அண்ணாச்சி, அந்த அண்ணாச்சி சொல்றாரு என் பிள்ளைக்கு 7 மீட்டர் வேணுமாக்கும், 5 மீட்டர் தான் எடுத்தேன் பார்த்துக்கோங்க. அவர் வேற 7 மீட்டர் கேட்காரு. அந்த கடைக்காரன் கொடுத்ததே மொத்தமே 5 மீட்டர் தான், கடைசியா இருந்துச்சுன்னு கொடுத்தான். என்ன பண்ணுவேன்னு தெரியல. இந்த அண்ணாச்சி வேற இப்படி சொல்றாரு. வேற எந்த கடையில போய் நானும் அதே மெட்டீரியல் எடுக்க, மெட்டீரியல் வேஸ்டா போயிருமேன்னு வேற பயமா இருக்குது. என்ன பண்ணு என் பொண்ணுக்கு?
எது 7 மீட்டரா? அநியாயத்துக்கு கொள்ளையடிக்கிறான் அந்த அண்ணாச்சி. அவன் பிள்ளைக்கு சேர்த்து அந்த பட்டு மெட்டீரியல்ல துணி தைச்சாதான் நினைச்சிருப்பான் போல. நம்ம இதை விடக்கூடாது. நம்ம வீட்டுக்கார்ட்ட கோர்த்து விட்டு இந்த 4 மீட்டர்ல, 5 மீட்டர் சொன்னச்சோ? ஆமா ஆமா, 5 மீட்டர்ல அவங்க பொண்ணுக்கு ஒரு 3 மீட்டர் தைச்சாலும் நம்ம பிள்ளைக்கு 2 மீட்டர் கரெக்டா இருக்கும், பத்தும். 2 வயசு தானே, அதுக்கு நல்ல கவுனு பட்டு கவுன்ல தச்சிடலாமே. எப்படியாவது பிட்ட போட்டு நம்ம 3 மீட்டர்ல 2 மீட்ரு 3 2 ஏதாவது அடிச்சிடலாம். அடிச்சு 2 மீட்டர் கிடைச்சா கூட போதுமே, நம்ம பொண்ணுக்கு அழகா துணி தைச்சிடலாமே. என் வீட்டுக்கார் வேற புலம்பிக்கிட்டே கிடந்தாரு, நல்ல பட்டு காட்டன் வந்துச்சுன்னா சொல்லிட்டி அப்படியே வெட்டி தச்சாரலாம் நம்ம பிள்ளைக்குன்ட்டு. கிடைச்சது பாரு லக்கு, இதை விடுவனா? விடவே மாட்டேன். எப்படியாவது இந்த அக்கா துணியை வாங்கி நம்ம வீட்டுக்கார்ட்ட தைக்க சொல்லி நம்ம பிள்ளைக்கு பட்டு தக்க தக்கன்னு மின்னணும், பொங்கலுக்கு மின்ன வைக்கிறேன். பேசுற பேச்சுல மிரண்டு துணியை கையில கொடுத்தரணும். பேசுவோம். ஏக்கா நீ எதுக்குக்கா வருத்தப்படுற? என் வீட்டுக்கார அழகா தப்பாரு. நீ என்ன மாடலு கேட்கிறியோ அதே மாடல்ல அழகழகா தப்பாரு. கச்சிதமா ஃபிட்டிங்கா கரெக்டா நேர்த்தியா தச்சு கொடுத்துருவாரு பாத்துக்கக்கா. உனக்கு தான் தெரியும்ல என் வீட்டுக்கார பத்தி. நீ முதல்ல நம்ம கடைக்கு வர வேண்டியதா, நீ எதுக்கு அந்த அண்ணாச்சி கடைக்கிட்டலாம் போய் கேட்டுக்கிட்டு இருக்க? அந்த ஆளு ஒரு பிராடுக்கார பையன், தெரியாதா உனக்கு? அவரு துணியெல்லாம் வாங்கி வாங்கி எல்லார்கிட்டையும் நிறைய துணி வாங்கி, அவர் பொண்ணு இருக்குல்ல பொண்ணு 5 வயசுல, அந்த பிள்ளைக்கு சேர்த்து தைக்கிறார். அதை பார்த்துட்டு நல்ல கொழுக்கு முழுக்கு கொழுக்கு முழுக்குன்னு இருக்கு, அதுக்கு துணியே பத்த மாட்டேங்குது. அதனால தான் அந்த மாதிரி 7 மீட்டர் கேட்டிருப்பாருன்னு நினைக்கேன். உன் பொண்ணுக்கு 5 மீட்டர்ல நல்ல அழகா நல்ல புட்டிப்பா உன் பொண்ணு நேர்த்திக்கு, ஐயோ அவ எவ்வளோ ஒல்லியா இருக்கா, அதுக்கு ஏற்ற மாதிரி அழகா ட்ரெஸ் போட்டாதான் நல்லா இருக்கும். 7 மீட்டர்ல என்ன ஜிப்பாவை தைச்சு போட போறியோ உன் பொண்ணுக்கு? நீ வானே, நீ அவன்கிட்ட துணியை எடுத்துட்டு வா. நான் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி பொங்கலுக்கு மொதல் நாள் நைட்டு உனக்கு ட்ரெஸ்ஸு கன்ஃபார்மாக தந்துடுறேன். போதுமா? நீ எடுத்துட்டு வா பார்க்கலாம், நானும் வீட்டில் தான் இருப்பேன். நிஜமா தான் சொல்றாளா? நிஜமாவே தச்சு கொடுத்துருவாளா? இதுக்கு இவ பிள்ளைக்கு தச்சு கொடுப்பாளான்னு நினைக்காளோ இவ? எப்படியும் 2 மீட்டர் இவ பேஸ் பண்ணிடுவா. வேற என்ன செஞ்சு தொலை, யாரு தான் தச்சு கொடுப்பாவ? பட்டு துணி வேற எடுத்துட்டேன், வேற வழி இல்லை, இவகிட்ட தான் கொடுத்தா ஆகணும். என்ன செய்ய போறாளோ தெரியல அந்த துணியை வச்சுக்கிட்டு. எப்படியாவது இவ பிள்ளைக்கும் தச்சாலும் பரவாயில்ல, என்னத்தையோ பண்ணிட்டு போறான். என் பிள்ளைக்கு அழகா தச்சு கொடுத்தா போதும். இக்க என்ன யோசனை, போய் எடுத்துட்டு வாங்க. இந்தா இந்தா இந்தா, போறேன் போறேன், போய் எடுத்துட்டு வாரேன் சரியா? நானு என்ன மாடலு சொல்ல, அனார்கலி மாடலு தச்சு கொடுத்துறியா? எது அனார்கலியா? அனார்கலி தான் தைக்கணும்னா 5 மீட்டர் கரெக்டா வந்துடுமே, அதான் பிளான் போடுறாவளோ. முடியாதுன்றுவான். ஏக்கா நீ முதல்ல துணி எடுத்துட்டு வா. அந்த துணிக்கு அந்த கலருக்கு நம்ம பாப்பாவுக்கு என்ன மாடல் தைச்சா நல்லா இருக்கும் நான் சொல்றேன், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நீ முதல்ல போக்கா. அப்படியா சொல்ற? சரி சரி, நான் போயிட்டு வாரேன்.
எப்படியோ நம்ம பிள்ளைக்கு பட்டு பாவாடை ரெடி.
வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். Thanks for வாட்சிங். Bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Keep supporting me. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.